பக்கம் இருக்கக்கூடியதான் இந்த நந்திக்கடல். தமிழர்களுடைய வரலாற்றோடு இந்த கடலுக்கும் இது சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்துக்கு நிறைய தொடர்பு இருக்குது. இன்றைக்கு நான்
அடிவாட்டுக்கு பிறகு இந்த இராணுவம் குடிகொண்ட பொழுது பாம்புகள் எல்லாம் கோபுரத்திலே இருந்து
எனக்கு தெரிஞ்சதக்கதாக புலி, கரடி, யானை தண்ணிக்கு வர்றது நந்தி கடலுக்கு. இந்த புலி எங்களை பதிவுக்கட்டுகளை.
உங்களை காப்பாத்துறவாவா? என்ன செஞ்சவா?
இங்கே நடந்த யுத்த காலத்தில் காப்பாற்றின.
7 வீட்டிலே பாக்கு வெற்றிலை எடுத்து அதை முடிச்சாக கட்டி.
அதனுடைய ஆலயம், அதனுடைய கோபுரம், கருமகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய வேளையில வந்து வணக்கம் நந்திக்கடலே. இப்போ நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டம் இந்த பக்கம் இருக்கக்கூடியதான் இந்த நந்திக்கடல். தமிழர்களுடைய வரலாற்றோடு இந்த கடலுக்கும் இது சார்ந்திருக்கக்கூடிய விஷயத்துக்கு நிறைய தொடர்பு இருக்குது. இன்றைக்கு நாங்கள் ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், வற்றாப்பளை அம்மன் கோயில் வந்து வைகாசி மாதத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பொங்கல், நிறைய பேர் நேர்த்திகள், அது மாதிரி நிறைய விஷயங்கள். அன்றைக்கு வந்து முள்ளிவாய்க்கால் காணொலி போடைகளை வந்து சில விஷயம் சொல்லியிருந்தேன்னா, அந்த பரந்தர்லேருந்து இங்கே வரக்கூடிய இடம் வரைக்கும் நிறைய பேர் நடந்து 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 இந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கோம்னு சொல்லி, இன்றைய நாளை பொறுத்தவரையில் வந்து இந்த கண்ணகி அம்மனுக்கு பெரிய அளவில் பொங்கல்லாம் நடக்கும். முந்தி இதெல்லாம் அந்த சண்டை முடிஞ்சதுக்கு பிறகு இந்த கோவிலெல்லாம் விடுவிக்கப்படாமல் நிறைய காலம் வச்சிருக்கப்படைகளை நாகமெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆயுதப்படைகளை கலைச்சது அப்படின்ற கதைகள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த பொங்கலுக்கு தனியாக ஒரு நாள் நடக்கிறது இல்லை, பாக்கு தண்டல் நடக்கும். அதே மாதிரி தான் உப்பு நீரில் விளக்கறியக்கூடிய அதிசயம் இந்த கோவிலுக்கு தனித்துவமாக இருக்கு. இப்படி பல்வேறுபட்ட சிறப்புகள் இந்த கோவிலுக்கு இருக்குது. இன்றைய பொங்கல் நாளில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் இன்றைக்கு நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். இப்போ இந்த காணொலிக்கு வந்திருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க, தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. அதே மாதிரி தான் இந்த அனுபவங்கள், இந்த கோவிலில் நீங்கள் வந்து வரக்கூடிய அனுபவங்கள், இந்த பொங்கல்னா உங்களுக்கு சடாரண ஞாபகம் வரக்கூடிய விஷயங்களை வந்து பகிர்ந்து. நிறைய வாகனம் இதுல இருந்து கிட்டத்தட்ட புதுக்குடியிருப்பு சந்திலேருந்து இங்கே வர்றதுக்கே வந்து நியாயமான நேரம் எடுத்து அந்த அளவு தூரம் நிறைய வாகனங்கள் காலையிலிருந்தே பொங்கல். அதை விட வந்து இன்றைக்கு மப்பும் மந்தாரமான ஒரு காலநிலை நிலவி கொண்டிருக்குது. என்ன மாதிரி இந்த பொங்கல் இருக்கு அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். மாலை மங்கக்கூடிய வேளையிலேயே நிறைய பக்தர்கள் வழிபாடுகளுக்காகவும் நேர்த்திகளை நிறைவேற்றுவதற்காகவும் வந்து கொண்டிருக்கிறோம். காவடிகள் அதே மாதிரி பல்வேறுபட்ட விஷயங்கள் இங்கே வழிபாடுகளோடு சேர்த்து மேற்கொள்ளப்படும். அவ்வளோ பெரிய மக்கள் கூட்டம். நான் புளியம்பொக்கன காணொலி போட்டிருப்பேன். அதில் இரவு வேளையில் மிகப்பெரிய அளவில் அந்த கூட்டமெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே இந்த நேரமே கணவர் சொன்னீங்க காலையிலேயே வந்து தொடங்கிட்டுது அப்படின்ற மாதிரி. அதை விட மழை மப்பு அந்த விஷயமெல்லாம் இருந்தாலும் கூட நிறைய பக்தர்கள்லாம் வந்து வழிபாடுகளை மேற்கொள்கிறார்கள். ஏன் இடமெல்லாம் மேளம் அடிச்சு தான் காவடியாட பார்த்துருப்போம். இங்கே வந்து பறையோட சேர்ந்து வரக்கூடிய காவடி நாங்கள் வரக்கூடிய இந்த பாதையில வந்து ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
முதலில் சொன்னால் மிக நெருக்கமாக நந்திக்கடல் இருக்குன்னு சொல்லி இந்த கடல் பகுதியில் வந்து வெவ்வேறுபட்ட வழிகளில் கோயிலை நோக்கி வரணும். இந்த வல்லம் ஒன்றிலையும் வந்து வரையினம். இது பக்கத்திலேயே நிறைய மக்கள் ஏற்கனவே வந்திருக்கக்கூடியவர்கள் தங்கியிருந்து வழிபாடுகளில் ஈடுபட்டு பொங்கல் நிகழ்வுகளில் ஈடுபட்டு நேர்த்திகளை நிறைவேற்றுவதற்குன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கணும்.
இன்றைக்கு வந்து வைகாசி விசாக பொங்கல்,
யாருக்கு
கண்ணகி அம்மனுக்கு வைகாசி விசாக பொங்கல் நடக்குது. இந்த கண்ணகி அம்மன் வந்து மதுரையில் பாண்டிய மன்னனுக்கு பிள்ளையாக பிறந்து மதுரையை எரித்து இப்போ 10வது இடமாக இலங்கையை நோக்கி வற்றாப்பளை என்னும் இடத்தில் வந்து கூடிக்கொண்டிருக்கின்றார். வருடந்தோறும் வெறும் வைகாசி விசாகத்துக்கு இந்த பொங்கல் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு முதலாவது கிழமை பாக்குத்தண்டல் என்னும் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது.
பாக்குதண்டா?
பாக்குத்தண்டல் என்றால் 7 வீட்டிலே பாக்கு வெற்றிலை எடுத்து அதை முடிச்சாக கட்டி தூக்க விடுவார்கள். அது முடிய 8ஆம் நாள் திங்கட்கிழமை முல்லைத்தீவு தீர்த்தக்கரையிலே தீர்த்தம் விளக்கரியும் மண்ணை எடுத்து வந்து காட்டா விநாயகர் ஆலயத்திலே வைத்து 7 நாளும் அந்த விளக்கரிஞ்சு 7வது நாள் திங்கட்கிழமை இங்கே வற்றாப்பளையிலே வந்து மடைபரவி பொங்கல் நடைபெறும். இந்த பொங்கல் வந்து காலமை 4 மணிக்கு துவங்கினா அடுத்த நாள் காலை 4 மணி வரையும் அந்த விழா நடைபெறும். பொங்கல் வளர்ந்து வந்து இரவு 12 மணிக்கு இந்த வளர்ந்து நேருவார். பூசாரியாரே இந்த வளர்ந்து நேரப்பட்டு இந்த வளர்ந்து வைக்கப்படும்.
நிறைந்த மக்களோடு கோவிலினுடைய முன்புற பகுதி இருக்குன்னு சொல்லி நேரத்தில் பார்க்கலாம். மாலை மங்கி இருள் கவிழக்கூடிய ஒரு வேளையில வந்து தனி அழகாக அம்மனுடைய ஆலயம், அதனுடைய கோபுரம், கருமுகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய வேளையில வந்து ரொம்ப ரம்மியமாக காட்சி தருகிறது. ஆட்டக்காவடிகள் நிறைய பக்தர்கள் வெவ்வேறு இடமெல்லாம் இருந்து வந்திருக்கிறோம். அதில் வந்து கற்பூர புகையினுடைய தீப்பிழம்பு, அல்லது அந்த புகை வந்து மேலே கிளம்புது. அது வந்து இவ்வளோ பெரிய ஒரு அளவில் கிளம்பு பார்க்கல வந்து இவ்வளோ பக்தர்கள் என்ன மாதிரி இந்த வழிபாடெல்லாம் முக்கியம் அவர்களை பொறுத்தவரை என்பதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய இருக்கும்.
அவ ஒவ்வொரு வருடம் வைகாசி விசாகத்துக்கு நான் இங்கே வருவேன் என்று அந்த மாற்று இடையர்களிடம் உறுதிமொழி கூறினபடியால் ஒவ்வொரு வருஷமும் வைகாசி விசாகத்துக்கு தான் அந்த பொங்கலை செய்ய வேண்டும்.
இந்த அம்மன் எவ்வளவு புதுமையானவா?
இந்த அம்மன் பழம்பெரும் புதுமையானது. வெள்ளைக்காரனை பனிச்சங்காயாலே எறிந்து ஓடு வைத்த அம்மன்.
அதுக்கு பிறகு பிறகு கணக்க சம்பவம் எல்லாம் சொல்லுவாங்க.
உறவுகளை கணக்க களவுகள் நடந்து உடனே உடனே புடிபட்டு கண்டறியாமல் அம்மன் நகைகள் எடுத்து கண்டறியாமல் போன வரலாறும் இருக்கு.
அந்த அடிபாட்டுக்கு பிறகு இங்க ராணுவ வீரர்களை பாம்பு
அடிவாட்டுக்கு பிறகு இந்த இராணுவம் குடிகொண்ட பொழுது பாம்புகள் எல்லாம் கோபுரத்திலே இருந்து அதால் அவங்க கோயிலே ஒன்றும் செய்யவில்லை. இராணுவம் உடைக்காமல் பாதுகாத்து எங்களிடம் கையளித்தார்கள்.
எவ்வளவு காலமா இந்த பொங்கல் நடக்குது உங்களுக்கு தெரிய?
இது கிட்டத்தட்ட பண்டாரவன்னியன் காலத்துக்கு முதலே நடக்கும்,
இந்த பொங்கல்
பிரிட்டிஷ் காலத்துக்கு முதல்.
பொங்கல் செய்தா என்ன நன்மை கிடைக்கும்?
பொங்கல் செய்தால் ஊர் மக்களுக்கு நாட்டு மக்களுக்கு செழிப்பாக.
கோவில் உள்ளே வளர்ந்து நேர்ந்து செய்யப்படக்கூடிய பொங்கல் என்பது நள்ளிரவு தாண்டி தான் ஆரம்பமாகும். ஆனால் வந்து வெளி வீதியில காலையில இருந்தே நிறைய பேர் பொங்கல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டார்கள் அப்படின்னு சொல்லி நண்பர்களெல்லாம் புகைப்படம் காணொலியெல்லாம் பகிர்ந்திருந்தார்கள். அது போன்ற பொங்கல் நிகழ்வுகள் இந்த பக்கமெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கேருந்து வந்து பொங்கல் செய்றீங்க?
நாங்கள் வடமராட்சி நெல்லியடி.
நெல்லியிலேருந்து வந்துக்கிறீங்களா?
யார் நாங்கள் நேற்று வந்து காட்டு விநாயகர் அங்கே நின்று அங்கே இருந்து பண்டம் எடுத்து இங்கே வந்து இல்லை, நாங்கள் நேற்றையும் தான் அதை விட இங்கே இருந்த முந்தி பிரச்சனை டைமில் இங்கே இருந்த நாங்கள் அந்த இதுவள வச்சு எங்களை அம்மாளாச்சிகிட்ட வேண்டி
இப்போ எத்தனை மணி வெளிக்கிட்டது? அங்கே நின்று நேத்தியா இல்லை நீங்கள் இந்த ஊரை சேர்ந்து ரெண்டு வரீங்களா? எப்படி புதுமையான வாழ்?
சரியான புதுமை நினைக்கிறத செய்து முடிப்பா.
எத்தனை பேர் மட்டும் பொங்கி முடிச்சு நம்ம கிட்டத்தட்ட இப்போ
நிறைய விஷயத்துல காப்பாத்தி தந்தவர் எங்கட அம்மன்.
ஒரு நிறைய விஷயத்துல
என்னத்துலயாக்கா
நிறைய விஷயத்துல எங்களை காப்பாத்தி தந்தவர் எங்கட அம்மன்.
உங்களை காப்பாத்துறவாவா? என்ன செஞ்சவா?
இங்கே நடந்த யுத்த காலத்தில் காப்பாத்தினவா, மற்றது என்ன நேர்த்தி
ஆ ஆ
எங்களோட பிள்ளைகளை கல்வியிலேருந்து காப்பாத்தினது.
செய்தாலும்
ஆ ஆ
நான் ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து தான் அதுல இருந்து காப்பாத்தி தந்தவா.
மற்ற வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்து போனதுக்கு அதுக்கு ஒரு அம்மாளாச்சி வழி தந்திருக்கிறார்.
நிறைய ஜெயிக்கிறா.
நிறைய செய்திருக்கு.
ஒவ்வொரு வருஷமும் நீங்க பொங்க வருவீங்களா அல்லது?
ஓ, ஒவ்வொரு வருஷம் மாறினாங்க, ஒவ்வொரு வருஷம்
ஆமாம், வருஷம் வருஷம் வருவோம்.
ஆ
மெருவோம்.
இடையில அந்த பிரச்சனை விடாத கட்டமெல்லாம் என்ன செய்றீங்க பொங்கலுக்கு?
காலகட்டத்தில் அங்கே அம்மன் அங்கே
பக்கத்துல அம்மன் இருக்கு. அந்த நாள்ல எங்களோட வைகாசி விசா பொங்கல்னா அங்க போய் நாங்க பொங்குவோம். அந்த பொங்கலை அங்கேயே செய்.
ஆ ஏன் இந்த நாள்ல இங்க இந்த அம்மனை பொங்கணும்?
இது அந்த உப்பு நீர் விளக்கு, உப்பு நீரில் விளக்கரிச்ச ஒரு புதுமையான ஒரு நிகழ்வுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறபடியால் எல்லா இடத்துலையும் இருந்து வருவாங்க. இப்போ நாங்கள் மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்திலேருந்து சகல பேரும்
ஸ்ரீலங்காவிலேருந்து 100க்கு 90 வீதமானாக்கள் வருவாங்க.
மன்னார்லேருந்து வருவாங்க, மட்டக்களப்புலேருந்து வருவாங்க.
ஏன் வெளிநாட்டுல இருந்து கூட இதுக்காக வந்திருப்பாங்களா?
ஓ ஓ புலம்பெயர்லேருந்து வந்திருக்கிறோம்.
இல்லை, வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. இதுக்கண்டு டிக்கெட்டை போட்டு வெக்கேஷன் முடிச்சு.
ம். ஆனா நல்லா வெக்க இல்ல மப்போட இருந்து பொங்க விட்டுருக்கேன்னு
இல்லை, மழை வந்தது பாருங்க. அந்த பொங்குற டைமில் மட்டும் புதுமையான தெய்வம் பண்ணபடி தான் இந்த மழையை கூட மழை பெய்தது.
விடிய மழை பெய்யுதா இங்க? ஆ.
நேற்றெல்லாம் நல்ல மழை. இப்போ இதுலேயே புதுமை தெரியுது தானே.
இப்போதெல்லாம் கோயில் வாசல்ல வந்து தேங்காய் உடைக்கக்கூடிய அந்த விடயமெல்லாம் காட்டியிருப்பேன். உடைச்சிருக்கக்கூடிய தேங்காய்கள் இவ்வளவு மலை போல இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு தேங்காயம் உடைச்சு குவிக்கிறதுன்னா இவ்வளவு பேர் வந்திருக்கோம். அது வந்து அந்த வேப்பிலை அம்மனுக்கு வந்தது. பல்வேறுபட்ட நேர்த்திகள் இருக்கும். அந்த காலுக்கு வந்து ஆணி வச்சு செருப்பு, அதாவது முள்ளு மிதிவடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட பால் செம்பு எடுத்து இந்த அம்மன்கிட்ட ஒரு நேர்த்தி ஒன்றுக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மிக விரைவாக அப்புறப்படுத்துகின்ற ஒரு விழிப்புணர்வு செயற்பாட்டை ஹட்டன் நேஷனல் வங்கியினுடைய வடபிராந்திய அணியினர் முகாமையாளர்கள் பதவி.
வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இந்த தாக சாந்தி இந்த நேரம் கொஞ்சம் மழை நேரம் குளிர் நேரம் வெறும் தண்ணியெல்லாம் குடிக்கணும்.
எவிடம் எவிடம்
நாங்கள் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் மானிப்பாய். வாங்க கொண்டே விடுறேன்,
நான் முடியத்தானே படிக்கிறேன்.
வாங்க வெளில போவோம். பொங்கி அஜிப்புறே என்ன?
அங்கே அப்புறம் கூட ஆக்கள் இல்லை, எல்லாம் இங்கே நிற்க
ஆ, ஏன் இங்க வந்த நீங்கள்?
அப்போ பொங்க மரிய மரியம் வந்து பொங்குறது அதை கண்ட நீ எல்லாம் வீடு தெரியுமாடா?
ஏன் அம்மன் நீங்கள் இல்லை சாப்பிட்றது?
ஆ,
பொங்கி போட்டு அம்மன் பேரால பொங்கி போட்டு நீங்கள் இல்லை சாப்பிட்றது?
அதுலேயே படைச்ச எல்லாரும் கொடுத்துட்டு.
ஓ, அப்புறம் என்ன அம்மனை பொங்கன்னு வர நீங்கள் தானே சாப்பிட்றீங்க. அப்போ எங்களுக்கு பொங்க அம்மன்கிட்ட வந்து நாங்களாம் சொல்லணும்.
அம்மன் புராணத்தில் சொல்லுவது தம்பி சிறப்பு கூறல்ல. பாண்டி நாட்டில் கோவலன் கொலை உண்ட பிறகு அவ போய் கோவலனை உயிர் மீட்டு அதன் பிறகு விட்டுட்டு கோவலன் விட்டுட்டு போன இடைச்சேரிக்கு திரும்பி வந்து அவ இடைச்சேரியில் உள்ள இடைச்சியர்கள் பரிகாரம் பஞ்சு பஞ்சு வெண்ணெய் அப்பி அவருக்கு வைத்தியம் செய்ததன் பிறகு கோடிக்கரை வந்தடைந்து வற்றாப்பளைக்கு இலங்கைக்கு தான் கையில போறதுக்கு விடதரும்படி சிவபெருமான்கிட்ட கேட்க சிவபெருமான் சொன்னவர் ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் தான் இது இங்கே வந்தவா. இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் தான் பாண்டியனுக்கு பிள்ளையா பிறந்தது. அவ சோழ நாட்டு கடல்ல அனுப்பி சோழ நாட்டில் தான் அவ வளர்த்தாலும் அவ அதன் பிறகு இடைச்சேரியால் வலிக்கிட்டு தான் கைலைக்கு போறதுக்கு விட சொல்லி சிவபெருமான் சொன்னார், இலங்கையில உள்ள அடியார்கள் வழிபடுறதுக்கு விரும்பி இருக்கிறார்கள், அப்போ இலங்கை போக சொல்லி அப்போ கோடிக்கரையிலேருந்து முதல் வற்றாப்பளைக்கு வந்ததாகத்தான் சொல்லப்படுகிறது. பத்தாம் பழையன்ற இந்த எங்களுடைய ஊரை பத்தாம் பழையாக்கி 10வது இடத்திலே அம்பாள் இருந்தான்னு சொல்ற ஒரு வரலாறு இருக்குது. ஆனால் அந்த புராணத்தில் சொல்றதன்படி முதல் முதல் கோடிக்கரையிலிருந்து வற்றாப்பளை தான் வந்தது. வற்றாப்பளையில் வர இந்த பிள்ளைகள் இங்கே மாடு கண்டு கட்டி பால் இறக்குற அது முக்கியமாக எருமை கண்டு இரவிலே அடைச்சி காலை மேலே பால் இறந்து திறந்து விடுறது. இந்த கடலில் வசதியாக எருமையால் மேய்கிறது வயற்கரையில் அதுதான் பழமை. இப்போ எங்களுக்கு எனக்கு தெரியுதுக்காக நாங்கள் அப்படி செய்திருக்கிறோம். எருமை மாடு கட்டுறோம் இந்த கரையில். இப்போ எருமை மாடு கட்டின பிள்ளைய மாடு இந்நேரம் கண்டு மேய்க்கிறதுக்கு பெரியாக்கள் வரையில சின்ன பிள்ளைகள் அவங்கள தேவைன்ற பிள்ளைகள் மற்றது உதவிக்கு நிற்கிற வயல் வைக்கிறவர்களுக்கு உதவிக்கு நிற்கிறவர்கள் பிள்ளைகள் வந்து மாட்டை சாய்ச்சி கண்டை சாய்ச்சி அடைச்சி போட்டு போகிறது. அப்படி கண்டை சாய்ச்சி வந்தவங்க வீடு கட்டி விளையாடுற, கோயில் கட்டி பூஜை செய்து விளையாடுறவங்க விளையாடுற நேரத்தில் இவ வந்து தோற்றம் கொடுத்து ஒரு கிளவி உருவத்தோட வந்து தோற்றம் அவ என்ன தம்பி செய்வீர்கள் என்றால் அவங்க சொன்னாங்க, நாங்கள் கோயில் கட்டி விளையாடுறோம்மாண்டா. அப்போ சரியாக செய்யுங்கோ பூஜை செய்யுங்கோன்னு சொல்லி அவங்கள் கோயில் கட்டி பூஜை செய்ய இருட்டு வந்துட்டு விளக்கு வைக்கிறதுக்கு எண்ணெய் இல்லை. விளக்கு வைங்கோன்னு சொன்னால் இருண்டு பூச்சிக்கு விளக்கு வைக்க சொன்னால் எண்ணெய் இல்லையம்மா நாங்கள் என்ன செய்யறோம்டா. நந்தி கடலில் அள்ளி கொண்டாந்து தண்ணியை ஊற்றி கொண்டு பால் கலியம் இருக்கிற பால் கிறக்கிற கரையம் அந்த பால் கலியத்தில் தண்ணியை கொண்டாந்து திரியை போட்டு எரிக்க வந்தோம். அது அந்த தண்ணி எரிஞ்ச உடனே அதிசயத்தில் இவர்கள் அம்மா நீங்கள் யாருண்டு விசாரிக்க அவர் சொல்லிருக்கிறார், நான் இப்படி ஒரு நாட்டை இருந்து 5 பேர் கண்ணகி நான் உங்களோட நாட்டை தரிசித்து கதிர்காமம் போய் அதுவும் பிறகு கையிலே அடைய போகிறோம்.
அந்த நந்திக்கடலில் தண்ணி அள்ளி விளக்கேற்றின தினம் இதில் நீங்கள் இப்படி வழிபட்டால் நான் உங்களுக்கு அருள் செய்வேன், உங்களோட நோய் நொடிகள் எல்லாம் இல்லாமல் பண்ணுவேன், நீங்கள் கேட்கிற வரம் தருவேன் என்று அந்த பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ அவர்கள் அந்த வழக்கத்தின்படி அந்த வைகாசி மாதத்தில் திங்கட்கிழமை பூரணை ஆண்டின விசாக நட்சத்திரம் அன்று கிட்டிய திங்கட்கிழமையில இந்த பொங்கல் செய்கிற வழக்கம் தொடர்ந்து வருகிறது. அதில் முன்னம் கொஞ்ச காலம் இப்போ பத்திரம் இல்லை இந்த கடல். முத்தையங்கட்டு கட்டின பிறகு அந்த இந்த இந்த கடல் பத்தாமல் தண்ணி நிற்குது. அதுக்கு முதல் பத்துறது நாங்கள் கடலுக்குள்ளால முல்லைத்தீவு போடுறாங்க. வண்டியில் சைக்கிளில் போகக்கூடிய வாய்ப்பு தரும். இப்போ அதால் இவைகள் அந்த நேரத்தில் கவலைப்பட்டிருக்கணும். தண்ணி அல்ல, தண்ணியிலேயே வைகாசி மாதத்தில் கடல் வத்தி தள்ளு. அப்போ கவலைப்பட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் இப்படி இருக்க அங்கே இருந்து ஒரு கண்ணகி பக்தன், அவரை பக்தன் ஞானி என்றுதான் நாங்கள் இவைகள் அழைச்சிருக்கிறோம். அவர் வந்து இந்த குடும்பக்காரரை கண்டு நீங்கள் கவலைப்படாதேங்கோ, வற்றாப்பளை இந்த கோயிலுக்கு நேரே கிழக்கில் உள்ள கள்ளப்பாடு, சிலாவத்தைக்கு யாருக்குள்ள போகிற கள்ளப்பாடு என்ற முல்லைத்தீவு கடற்கரையில் எடுத்துக்கொண்டு வந்து அப்போ இவ்விடம் காடு. அந்த காலத்தில் இது வற்றாப்பளையில் இந்த பிரதேசம் காடாக இருந்தது. எனக்கு தெரியத்தக்கதாக புலி கரடி யானை தண்ணிக்கு வர்றது நந்தி கடலுக்கு. இந்த புலி எங்களை பசுக்கட்டுகளை பிடிச்சிருக்குது. கரடி என்ன தெரியத்தக்கதா இதால் வந்து காட்டுக்கு போயிருக்குது. அப்போ காடாக இருந்தது. இப்போ அதால் முள்ளிய விளையில அதான இந்த பட்டாப்பிள்ளையாக்களும் முள்ளிய விளையாக்களும் உண்டாய்த்தான் இருந்தவ. முள்ளிய விளையில காட்டா விநாயகர் ஆலயம் அவை இந்த பழைய வழிபாட்டு தலம். அதில் அம்மன் மண்டபத்தை அமைச்சு அந்த அம்மன் மண்டபத்தில் 7 நாளும் பொங்கி கடைசி நாள் வந்து இங்கே பொங்குற பழமை இருந்திருக்கு. அந்த காடு என்ற காரணத்தினால அந்த காலத்தில் அப்படி செய்கிறாங்க. அப்போ பிறகு 1900ங்களில் தான் இந்த பிரதேசம் காடு அழிக்கக்கூடிய பிரிட்டிஷ் கவர்மெண்டால் காணியை கொடுத்து திருத்தினாங்க. அது பிறகு இங்கே 7 நாள் செய்யலாம் என்றால் அந்த பழமை அங்கே செய்த பழமைக்காக இப்போவும் கடல் தண்ணீர் எடுத்தோன்னா போய் முள்ளிய வளையில காட்டா விநாயகர் கோயிலில் இருக்கிற அம்மன் மண்டபத்தில் இருந்து எல்லா ஆயுதங்களும் செய்து தீர்த்தம் எடுக்கிறது, பாகுத்தன்ற நிகழ்ச்சியை செய்கிறது எல்லாம் ஆரம்ப நிகழ்ச்சியை முழுக்க காட்டா விநாயகரில் உள்ள விநாயகர் வழிபாட்டோட தொடங்குற மாதிரியும் வரும். அதோட அங்கே உள்ள அம்மன் மண்டபத்தில் செய்து இன்றைய அதிகாலை 4 மணிக்கு முதல் விடிய முதல் அங்கே இருந்து மடப்பண்டம் வந்து இந்த பொங்கல் கிரியை இங்கே ஆரம்பிக்கும். இப்போ இங்கே விளக்கேற்றி பொங்கல் இரவுக்கு பொங்கல் 11 மணி அளவில் இந்த பொங்கல் ஆயுதங்கள் நடந்து இந்த பொங்கல் நிறைவேறும்.
போன வருஷமும் நிறைய பொழுத்தின் உள்ளிட்ட பொருட்கள் இந்த வீதியெல்லாம் இருந்தது. இந்த முறை வந்து அதை ஹட்டன் நேஷனல் வங்கி துப்புரவாக்குறாங்க. உண்மையில நல்ல ஒரு முன்னுதாரணமான முயற்சி. ஒரு வங்கி என்றது தனி அந்த விஷயத்தை விட அவர்களுடைய பணியாளர்கள், முகாமையாளர் எல்லாருமே சேர்ந்து இந்த ஆலய வளாகத்தை துப்புரவாக்குறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம்.
உடைமைகளையும் உங்களுடைய பிள்ளைகளையும் பாதுகாப்பாக வைத்திருக்குமாறு உங்களை மீண்டும் மீண்டும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லோருமே பொறுப்பற்ற முறையிலே வீதியில போட்டுட்டு போகக்கூடிய இந்த பொழுத்தீன்கள் எல்லாம் அகற்றப்படுகிறது. வணக்கம் அண்ணா, நீங்க யாரு, என்ன செய்றீங்க?
வணக்கம். நாங்கள் ஹட்டன் நேஷனல் வங்கி வடபிராந்திய ஊழியர்கள்.
ஆ
இன்றைக்கு ஒரு செயற்திட்டத்தை கொண்டு நாங்கள் விழிப்புணர்வு கோயில் சூழலை சுத்தமாக வச்சிருக்கணும் வந்து.
ஆ
இப்போ அதால் நாங்கள் ஒரு விழிப்புணர்வு முன்னதாக ஏன்னா வளமையாக வங்கியாளர் ரெண்டா காசுன்றதுக்கு மட்டும்தான் பயன்படுத்த யோசிப்பாங்க.
ஆ
நாங்கள் சுத்தத்தை செய்யக்கூடிய ஆக்கள் உணர்த்துறது தான் இந்த இது செய்ய வேண்டிய காரணம் வந்து என்ன சொன்னால், எங்களோட விளம்பரம் ஒன்றும் இல்லை, விழிப்புணர்வு மட்டும்தான். என்ன நோக்கம் சொன்னால், எங்கட கஞ்சில நாங்களே பாதுகாக்க வேண்டிய ஒன்று இருக்கு. இப்போ இந்த இன்றைக்கு செய்கிற கஞ்சல் நாளைக்கு பெரிய ஒரு ஆபத்தை கொண்டு வரும். நந்தி கடலில் பொழுத்தின் பாவனை கூடும், அதை தடுக்கணும். ஏன்னு சொன்னால் நந்தி கடல் எங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற உயிரினங்களும் இருக்கு. அதை பாதுகாக்கிறதுக்காண்டி தான் நாங்கள் இந்த பொழுத்தினை முதல்ல தடை செய்ய வேண்டி வரும். அப்போ இந்த கோயில் சூழலில் எல்லாரும் அந்த ஒழுக்க முறைகளை பின்பற்றி இருக்கணும் என்று எங்களை ஆவல். இதை எல்லாரும் தங்கட தங்கட வீட்டில் இந்த உக்கக்கூடியது உக்க முடியாத பிளாஸ்டிக் பொலித்தீன்கள் எல்லாம் வேறுபடுத்தி அப்புறப்படுத்த வழிக்கிட்டால் கட்டாயம் இது ஒரு ஒரு சமுதாயத்தை நல்ல ஒரு இதை கொண்டு வரும். இன்றைக்கு
ஏன் இதே வத்தாப்பள்ளியில செய்யணும் அப்படின்னு யோசனைங்க?
ஏன்னா இந்த வேற சனத்துக்கு தான் தெரியணும். எல்லா சனமும் பொது இடங்களை தங்கட வீட்டை சுத்தமாக வச்சுக்கொண்டு பொது இடங்களை ஊத்தியாக்கும். அது சனத்தோட இயல்பு. பொது இடத்தையும் சுத்தமாக வச்சிருக்கணும்ன்றது எங்களோட உணர்வு. அப்பதான் இப்ப இப்படி யோசிங்க நீங்கள், பொது இடங்கள் கஞ்சல் இல்லாமல் நல்லா இருந்தா இது புனித இடம். அவ காவடி எடுக்கிறதை வந்து தங்களோட பக்தியை வெளியெடுத்துற. அப்போ குப்பைக்கு மேல காவடி எடுக்க கூடாது, அதை தடுக்கணும். அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த செயற்திட்டத்தை கொண்டு போறோம்.
நீங்க இதை செய்யக்கல வந்து ஒரு வங்கியாளர் இந்த வேலையை செய்யக்கல சமூகம் வேறு யாக்கள் என்ன பாக்கினம்?
வெக்கப்படக்கூடாது. கோயில்ன்றது சிவத்தொண்டுக்குரியது. சிவத்தொண்டுல எல்லாரும் போதும். ஏன்னா எல்லாரும் கோயிலுக்குள்ள வரைக்கும் சேட்டை கழிச்சிட்டு போறோம். பொதுவுண்ட நோக்கப்பாடை வெளிப்படுத்த தான். அதால வெக்கப்படக்கூடாது. எனக்கு இன்னைக்கு வங்கியாளரை விட நான் ஒரு சிவத்தொண்டன் ஒரு நினைப்போட தான் வந்து நிற்கிறேன்.
எத்தனை பேர் நீங்க அன்றைக்கு வந்தீங்க இங்க?
எல்லாமே நாங்கள் 42 பேர் நிற்கிறோம். மொத்தம் வந்து வடபிராந்தியம், முல்லைத்தீவு கிளை, முள்ளிய விளக்குல எல்லாரும் சேர்ந்து செய்கிறோம். இதை வந்து நாங்கள் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரும் பின்பற்றணும். இதுதான் எங்களோட நோக்கம்.
உண்மை நல்ல பணி என்ன. இந்த போன முறை வந்து நிறைய புகைப்படம் பார்த்தோம்.
நன்றி அண்ணா.
இந்த இடத்துல வந்து வாராக்கள் பொழுத்தின் எல்லாம் நியாயமா போட்டு போய் நந்திகளுக்கு போன புகைப்படம் எல்லாம் இந்த முறை அளவுக்கு அது குறையும். அடுத்த முறை இன்னும் மாற்றம் நடக்கும். நல்ல விஷயத்தை துவக்கி வச்சுக்கிறீங்க.
கட்டாயம் நடக்கணும், கட்டாயம் பொழுத்தினை தடுக்கணும். இது நாங்கள் அடுத்த முறை இன்னும் சிறப்பாக செய்ய போறோம்னு சொன்னால் முற்று முழுதாக கிளீனிங் கொண்டு வர போறோம். அது கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 100 பேரோட செய்கிற உத்தேசத்தில் நினைக்கிறோம். எல்லாம் நல்லதே நடக்கட்டும்.
வாழ்த்துக்களை நான் தொடர்ந்து செய்யுங்க.
நன்றி அண்ணா, நன்றி.